I'm doctor Moideen Fathima, கேஎம்சியில் படிச்சிட்டு இருக்கேன். அரசியலில் பெண்களின் பங்கு என்னன்னு பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லுங்கள்.
அரசியலில் பெண்களின் பங்கு என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டுக்கிறார்கள். பெண்களுக்கு ஆண்களுக்கு இருப்பது போன்ற எல்லா உரிமைகளும் உண்டு. தேர்தலில் பங்கு பெற்ற, தேர்தலில் நிற்க, ஓட்டு போட, ஆட்சி புரிய ஆண்களுக்கு என்னென்ன உரிமைகள்லாம் உண்டோ அத்தனையும் பெண்களுக்கு உண்டு. தட்டி கேட்கிற உரிமை உண்டு, ஆலோசனை சொல்லுகிற உரிமை உண்டு. ஏனென்றால் இவையெல்லாம் இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இப்போ குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது, அடிக்கடி நாம் சொல்லி காட்டுகிற வசனம், 9வது அத்தியாயத்திலே, ஒல் மோமினூன ஒல் மோமினாத்து பவுல்ஹும் அவுலியா பவுல் யாமுரூன பில் மாரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர் யுகீமுன ஸலாத்த யூத்தூன ஸகாத்த யுத்தீன அல்லாஹ வ ரசூலஹு. இறை நம்பிக்கையுள்ள ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாக இருக்கிறார்கள். ஆக ஒருவருக்கொரு துணைவர்கள் எதில்? தொழுகை நிலைநாட்டுவதில், ஜகாத்தை தான தர்மங்கள் கொடுப்பதில், நன்மையை ஏவுவதில், தீமையை விலக்குவதில், இறைவனுக்கு கீழ்ப்படிவதில், இறை தூதருக்கு கீழ்ப்படிவதில், இவற்றில் ஆண்களும் பெண்களும் உற்ற துணைவர்களாக இருக்கிறார்கள். பவுலுஹும் அவுலியா ப. ஆக நன்மையை ஏவி தீமையை விலக்குவது ஆண்கள் மீது எப்படி கடமையோ அது போன்ற ஒரு கடமை பெண்களுக்கும் இருக்கிறது. ஆக எல்லா பொறுப்புகளும் உண்டு. இதில் ஒரே ஒரு பகுதி மட்டும் ஒரு சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. தலைமை பதவிக்கு பெண்கள் வரலாமா? தலைமை மற்ற பதவிக்கு வர்றதுல பெரிய ஒன்றும் சர்ச்சை இல்லை, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. மற்ற எல்லா பதவிக்கும் வரலாம். ஹெட் ஆஃப் the state பதவிக்கு ஒரு பெண் வரலாமா? ஒரு தரப்பினர் சொல்லுகிறார்கள் வரக்கூடாது. அதற்கு சான்றாக நபிகள் நாயகத்துடைய ஒரு கூற்றை ஆதாரமாக சொல்கிறார்கள். ஈரானிலே, பெர்ஷியாவிலே அந்த குஸ்ரு ஆட்சி இழந்தபோது அவருடைய மகள் ஆட்சி பொறுப்பை ஏற்றாள். அப்போது நபிகள் நாயகம் சொன்னார்களாம், ஒரு பெண் ஆட்சியை ஏற்றுக்கொண்டால் அந்த நாடு அழிவை நோக்கி செல்லும் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். ஆகவே இந்த கருத்தின் அடிப்படையில் பெண்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று ஒரு கருத்து அழுத்தமாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு எதிரான ஒரு கருத்தும் மக்களிடத்திலே இருக்கிறது. இந்த ஹதீதே இட்டுக்கட்டப்பட்டது, ஆதாரபூர்வமான செய்தி அல்ல என்று அதை ஆய்வு செய்தவர்கள், அதை அறிவிப்பு செய்தவர்களிடத்திலே உள்ள குளறுபடிகள் இவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி இந்த ஒரு இது ஏற்றுக்கொள்ளத்தக்கன நபிகள் நாயகத்தினுடைய கூற்றல்ல என்று ஒரு கருத்து. இன்னும் சிலர் சொல்கிறார்கள், இவ்வளோ பெரிய செய்தி, ஒரு பெண் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது ஒரு பெரிய செய்தி, இது குர்ஆனில் இல்லை, வேறு எந்த ஹதீதிலும் இல்லை, ஒரே ஒரு ஹதீஸ் தான் இருக்கிறது, ஒரே ஒரு பெருமானாருடைய கூற்று மட்டும்தான் இருக்கிறது. பொதுவாக இந்த மாதிரியான முக்கியமான செய்திகள் பல இடங்களிலே காணப்படும், பல இடங்களிலே காணப்படும். வேறு எங்குமே இந்த செய்தி சொல்லப்படவில்லை, ஒரு இடத்தில் மட்டும்தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கருத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு தரப்பினர் இருக்கிறது. அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.